ஹலோ நியூஸ் சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா தனுஷ் sivakarthikeyan ஐ பத்தி தான். கேப்டன் மில்லர் படத்தை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடிச்சிருக்குது அயலான். ஏழு நாட்கள்ல எத்தனை கோடி ரூபா வசூல் செஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பொங்கலுக்கு தமிழ் சினிமாவிலிருந்து மூன்று திரைப்படங்கள் வெளிவந்து இந்த மூன்று படங்களுமே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுக்கிட்டு வருது. பெரும் மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்குது இந்த மூன்று திரைப்படங்களுமே. அயலான் கேப்டன் மில்லரை பத்தி சொல்லணும்னா இதுல sivakarthikeyan நடிப்பில் வெளிவந்த அயலான் மற்றும் தனுஷோட நடிப்புல வெளிவந்த கேப்டன் மில்லர் படங்களின் வசூல் வேட்டையில் முதல் நாளிலிருந்தே பெரிய அளவுல வசூலை குவிச்சுக்கிட்டு தான் வருது. இந்த நிலையில இந்த ரெண்டு படங்களுமே ஐம்பது கோடியை கடந்து மிகப்பெரிய அளவுல சாதனையை படைச்சிருக்குது. இந்த ரெண்டு படங்களும் ஏழு நாள் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில எத்தனை கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குங்கிற தகவலை தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். தனுஷோட கேப்டன் மில்லர் திரைப்படம் ஏழு நாள் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில உலக அளவுல அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குது. அதே போல sivakarthikeyan நடிப்புல உருவாகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுக்கிட்டு வர அயலான் திரைப்படம் ஏழு நாட்கள் முடிவடைஞ்சிருக்கிற நிலையில அறுபத்தி மூணு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குது. இதனால கேப்டன் மில்லர் படத்தை பின்னுக்கு தள்ளி சிவகார்த்திகேயனுடைய அயலான் திரைப்படம் முன்னுக்கு வந்திருக்குது. சோ இந்த தகவல்னால தனுஷோட ரசிகர்களும் சிவகார்த்திகேயனோட ரசிகர்களும் கமெண்ட்ல மாறி மாறி பொறுத்திருந்து பாரு யாருடைய படம் முன்னாடி வருது அப்படிங்கிற கமெண்ட்டை செஞ்சுக்கிட்டு வராங்க. சோ பொறுத்திருந்து நம்மளும் பார்ப்போம். படத்தினுடைய வசூல் அதிகமாகிட்டே தான் போகுது. இனி வரும் நாட்கள்ல இந்த ரெண்டு படங்கள்ல எந்த படம் அதிகமான சாதனைகளை படைக்க போகுதுண்டு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.